ரோகிணி அவங்க மாமா ரூமுக்குள்ளே போய் அவங்க மாமா படுத்துட்டு இருக்கிறவர் எழுப்புற அப்படி. அவங்க மாமா என்ன பாப்பா இந்த நேரத்தில் வந்து எழுப்புறேன்னு கேட்குற அப்படி. மாமா நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு. ஐயோ என்ன இப்படி சொல்கிற, சம்மந்தி நாளைக்கு காலையில் கறி வெட்டுறேன்னு சொல்லிக்கிற அப்படி, அதனால் நான் நாளைக்கு ஒரு நாளைக்கு இருந்துட்டு நாளான்னைக்கு போயிடுறேன், அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் நாளைக்கு போகிறீங்க அப்படின்னு. அப்படியா சரியம்மா அப்படின்ற அப்படி. ஆமாம் அவங்க எதுக்காக போகிறேன்னு கேட்டால் என்ன சொல்கிறது, அதான் ஒரு ஃபோன் வரும், அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வரும், நீங்கள் உடனே அழுகிற மாதிரி முகப்பாவனை வச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியா?
மீனாவோட அம்மா மாமியார் காப்பி அறுத்திட்டு இருக்கிற அப்படி. மீனா வந்து, அத்தை நீங்கள் எதுக்கு அத்தை இந்த வேலையை செய்கிறீங்க, நான் செய்ய மாட்டேனே அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்னங்க அத்தை இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், நீ டீ போடுறேன்னு சொல்லி போட்டு நீ டீ போடுவ, என் மாமியை வந்து என்னை சத்தம் போடுவ, நீ அதை பார்த்து சந்தோஷப்படுவ, வச்சுக்கிற வச்சுக்கிற, நீ அங்கே வா, என்ற வீட்டுக்கு வருவீல்ல, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொல்லிட்டு உடனே வந்து மீனாவோட மாமியா அங்கே வர்ற அப்படி வந்து சம்மந்திக்கு டீ கொண்டு வர்ற அப்படி.
விஜயா டீ கொண்டு வர்றதை பார்த்துட்டு அண்ணாமலை ஆஹா பரவாயில்ல டீ கொண்டு வா கொடு அப்படின்னு கேட்டோன்னே, உங்களுக்கு கொண்டு வரல நான் சம்மந்தி கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே மொத்தம் பார்த்தீங்களாப்பா இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்களா, சம்மந்தி கொண்டு போய் கொடுக்குறாங்க பார்த்தியா அப்படிங்கிற அப்படி. அதுக்குள்ளே சம்மந்தி வெளியே வர்றாரு. இந்தாங்க சம்மந்தி டீ அப்படின்னு. ஆண்டி எனக்கு கொண்டு வந்துருக்கிறீங்களா ஆண்டி டீ அப்படின்னு சொல்கிற அப்படி. அதுக்குள்ளே விஜயா இவனை இப்போ வாயை மூடிட்டு பேசாமல் இருக்க சொல்லுங்கள், நேற்று இவன் பண்ணின காரியத்துக்கு இவங்ககிட்ட பேசவே கூடாது, இப்படி பண்ணிட்டு இருக்கிறான் பாரு, என்ன நினைப்பா அப்படி சம்மந்தி அப்படின்னு சொல்கிற அப்படி. அதுக்கு உடனே அதை உடமா அப்படிங்கிற அப்படி அண்ணாமலை. ரோகிணி மாமா வர்றாரு, டீ காப்பி வாங்கி சாப்பிட்றாரு. காப்பி சாப்பிட்டு உடனே விஜயா சொல்கிற அப்படி, என்னங்க சம்மந்தி இன்றைக்கி கிடா வெட்ட சொல்லியிருக்குது, இன்றைக்கி எல்லா ஐட்டமும் போட்டலான்ட்டு இருக்குது, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்க அப்படின்னு. அந்த சிக்கன் பிரியாணிக்கு அந்த பீஸை வந்து சின்ன சின்னதாக வெட்டணும், கடை வெட்டிட்டீங்களான்னு கேட்டார். ஏன் அதுக்குள்ளே முத்துனுங்கிற ஏன் நீ வந்து வெட்டுறீங்களாக்கு அப்படின்னு கேட்குற. இல்லைப்பா அப்படிங்கிற அப்படி. சரி நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்க அப்படிங்கிற அப்படி. சரின்னு சொல்லி போட்டு என்னங்கிற அப்படி விஜயா இன்னைக்கு சொல்கிற அப்படி, கடா வெட்டுறாங்க சம்மந்தி, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு உடனே, எல்லாம் பிரியாணி இருக்குதா, பிரியாணிக்கு போகிற அந்த என்ன சின்ன துண்டு போட சொல்லுங்கள் அப்படிங்கிற அப்படி. கடா வெட்டியாச்சா வெட்டலையான்னு கேட்குற அப்படி. வெட்டியாச்சுன்னு சொல்கிறதுக்குள்ளே மொத்தம் எனக்கு இல்லைன்னா நீங்கள் வந்து கடை வெட்டுறீங்களா, இல்லை நீ கொஞ்சம் சும்மா இருறா அப்படிங்கிற அப்படி விஜயா. விஜயா என்னங்கிற அப்படி, சம்மந்திக்கிட்ட போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி பொண்ணை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தான் அவருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறப்போ ரோகிணி அப்படியே எட்டி பார்க்குற அப்படி.
ரோகிணியை விட்டால் இன்றைக்கும் இங்கே இவர் இருந்துடுவார், நம்மளை மாட்டி விட்டுருவார் அப்படின்னு பயந்துட்டு அங்கேருந்து ஃபோனை தூக்கிட்டு ரொம்ப சோகமாக அப்படியே ஆண்டி அப்படியே ஆண்டின்னு வேக வேகமாக வர்ற. அப்படி வந்தப்பா இதை பார்த்துட்டு எல்லாம் என்னம்மாச்சு என்னம்மாச்சுன்னு விஜயா கேட்குறா. அப்படி ரோகிணி ஃபோன்லேயே என்னாச்சு ஏதுன்னு எல்லாம் கேட்டுட்டு, ஓ ஆண்டி ஆஸ்பத்திரிலேயே அட்மிட் பண்ணியிருக்குதா, சரி நான் மாமாட்ட சொல்கிறேன், மாமாவை இப்போவே அனுப்பிவிட்றேன்னு சொன்னோன்னே உடனே விஜயா கேட்குற, அப்படி இருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு, மாமா இது மாதிரி ஆண்டிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்திருக்குது, நீங்கள் உடனே கிளம்பணும் அப்படின்னு. அவர் என்னங்கிறாரு, ஆண்டி நல்லா தானே இருக்கிறாரு, ஆண்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு அவங்க மாமாங்க. ஏன் நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படிங்கிறாட்டி. மாமா உங்கள் சம்சாரம் உங்கள் ஒய்ஃபு அப்படின்னு 2-3 தடவை சொன்னேன். அப்படியா, சரி நாம் நேற்று கூட பேசி வச்சுருந்தோம்ல, என்ன பேசி வச்சுருந்தீங்கன்னு முத்து கேட்குற. அப்படியே அதுக்கு அப்படியே திரு திருன்னு முடிச்சுட்டு, இல்லை இல்லை நேற்று நாங்கள் ஆண்டியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதைத்தான் இப்படி மாற்றி சொல்கிறாரு அப்படின்னு ரோகிணி சொல்கிறா. அப்படி இதுக்கடையில் செல்வன் என்னங்கிற, அப்படியே அடடா இவன் இருந்தாலும் போயிடுவான் போல இருக்குது, இவனை வச்சு தான் எல்லா காரியத்தை சாதிக்கலான்ட்டு இருந்தேன் உண்மையை, அதுக்குள்ளே இவன் போயிடுவான் போல இருக்குது அப்படின்னு ரொம்ப அங்கலாப்படுறாங்க. இதுக்கடையில் முத்து வேண்டாங்க இன்றைக்கி இருந்து எல்லாம் கறி சாப்பிட்டு போட்டு போங்க அப்படின்னு ரொம்ப பக்குவமாக சொல்கிற. அப்படி அதுக்கும் விஜய் ஆமாம்மா நீ இன்றைக்கி இருந்து சாப்பிட்டு போட்டு நாளைக்கு போங்க அப்படின்னு சொல்கிற. அப்படி அதுக்குள்ளே ரோகிணி வேண்டான்ட்டி அவங்க ரொம்ப முக்கியமான இதாக இருக்க மாட்டாங்க, அவர் போகட்டு அப்படிங்கிற. அப்படி விஜய் வேண்டாம்மா இன்றைக்கி ஒரு நாளைக்கு எல்லாம் விருந்தெல்லாம் சாப்பிட்டு போட்டு நாளைக்கு போகட்டு அப்படின்னு. இல்லை ஆண்டி அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, 2 பேரும் ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க, ஆனால் இன்றைக்கி அவர் இங்கே இருந்தால் ரொம்ப சங்கடப்படுவாங்க, போகட்டு அப்படிங்கிற. அப்படியே முத்துவும் இருக்கட்டும் இருக்கட்டுங்கிற. அப்படி இல்லை அவர் போகட்டுன்னு ரோகிணி சொல்கிறப்போ அவங்க பாட்டின்னு சொல்கிற, அப்படி இருந்துட்டு போகட்டும் மாமா அப்படின்னு மனோஜன் சொல்கிற, அப்படி இருந்துட்டு போகட்டுன்னு. ஆனால் அவங்க மாமா இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் இருந்து இந்த கறியை மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்கிறாங்க. அவர் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோன்னே மனோஜ் வந்து அவங்க வழி அனுப்பி வச்சுட்டு உள்ளே வர்ற. அப்படி உள்ளே வந்தோடனேயே இப்போ தப்பிச்சுட்டு அப்படி ஃப்ராடு எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஃப்ராடு சிக்கத்தானே போகுது அப்படின்னு அப்படியே மனோஜ் பார்க்குற. அப்படி என்னடா நம்மளை சொல்கிறானா என்னென்னு. இல்லை கேட்குறாங்க, யாரையடா சொன்னேன்னு ரவி கேட்குறப்ப யாரே சொல்ல இங்கே ஒரு ஆள் இருக்கிற அப்படி ஃப்ராடு எப்போ இருந்தாலும் மாட்டத்தானே போகுது பாரு அப்படிங்கிற. அப்படி முத்துவோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து இப்போ தான் வந்தியான்னு கேட்குற. அப்படி முத்து ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏன் வரலன்னா லீவு கிடைக்கல, இப்போ தான் லீவு கிடச்சி வந்திருக்குன்னு. அவங்க பாட்டி வாடா வாடா உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு. என்னப்பா பாட்டி சொல்லிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட வேலை நம்ம ஊரில் கிராமத்தில் வந்து நோம்பிக்கு எல்லாருமே வந்து விழா கொண்டாடுவாங்கள்ல, அப்போ வந்து போட்டி வைப்பாங்க. அந்த போட்டியை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாலேயே செய்ய சொல்லி நம்ம எல்லாம் சுத்தம் பண்ண சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை எதுக்குமே இவ்வளோ செலவு பண்ணுறேன்? டே எப்போவோ ஒரு நாளைக்கு வாரீங்க, செலவு பண்ண என்னடா எல்லாம் சந்தோஷமாக இருந்து விளையாட்டு போட்டுண்டா, விளையாட்டு போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு தருவேன் அப்படின்னு சொன்னோடனே முத்து அப்படின்னு அவனு பண்ணுங்க, தூங்குற போட்டி வைங்க, அவன் ஜெயிச்சுக்குவான் அப்படின்னு. அப்படி அவன் டே அப்படின்னு உடனே ரவி பார்த்துட்டு ஓடுற போட்டி வச்சிங்கன்னா அவன் ஜெயிச்சுக்குவான் அப்படின்னு. ஏன்டா வந்த இடத்துல வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடான்னு அண்ணாமலை சொல்கிறா. அப்படி பாட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு நிற்கிற. அப்படி எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. பாரு, இந்த போட்டி வந்து ரெண்டு அணியாக பிரிக்கிற. இங்கே வந்து ஒரு அணிக்கு வந்து அண்ணாமலை வந்து தலைவர், இன்னொரு அணிக்கு வந்து விஜயா தலைவர். இந்த ரெண்டு அணியில் யார் யார் சேர்றாங்கன்னு நான் தான் சொல்லுவேன், நீங்கள் ரெண்டு எல்லோரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லி போட்டு பொம்பளைங்கள்லாம் இந்த பக்கம் ஆம்பளைங்கள்லாம் அந்த பக்கம் போகிறேன்னு சொல்கிறா. அப்படி உடனே விஜயா உடனே என்னங்கிற அப்படி ரோகிணி அணியில் நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாடி. அதெல்லாம் அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாது, பேசாமல் இருன்னு அவங்க பாட்டி சொன்னோடனே சரின்னு அப்படின்னு நிற்கிற. அப்படி அண்ணாமலை அணியில் பெண்களுமே விஜயா அணியில் வந்து ஆண்களும் நிற்கணும் அப்படின்னு சொல்லிடுற. அப்படி உடனே விஜயானுங்கிற அப்படி நான் இவன் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் அவங்க கூட போய் விளையாண்டு நின்றுக்கிறேன் அப்படின்னு. ஏம்மா நீ 3 பேர்த்த பெற்றேன்னு பெருமையாக சொல்கிற, நீ என்ன அவனை வேண்டாங்கிற, நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்னால் சரின்றா. எல்லாம் கிரவுண்டுக்கு போகிறாங்க. முதல் முதல் யார் அடிக்கிறேன்னு சொல்கிறப்போ மனோஜ் அடிக்க சொல்கிறாங்க. மனோஜ் போய் அடிக்கிற. அப்படி அதோடு நிற்கிது. அடுத்த தொடர் வந்து நாளை பார்ப்போம்.